ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னை விட சிறந்த ஹிட்டர் வந்து ரிங்கு தான் அப்படிங்கிற மாதிரி நிக்கோல்ஸ் பூரன் பார்த்தீங்கன்னா தனக்கு கிடைச்ச விருதை கூட ரிங்கு சிங்கு கிட்ட வந்து அவர் வந்து கொடுத்துருக்காரு. அதாவது நான் பண்ணதை விட சேசிங்கில் ரிங்கு ட்ரை பண்ணது என்னையே வந்து அல்லு விட்டுருச்சு. ஸோ கடைசி நிமிஷம் வரைக்கும் மேட்ச் வந்து ரொம்ப த்ரில்லாக போணுச்சு. அவருக்கு இந்த அவார்டு கிடைச்சா தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் கூட சேர்ந்து ஷேர் பண்ணி பார்த்தீங்கன்னா பிளேயர் ஆஃப் the match அவார்டை நிக்கோல்ஸ் பூரன் வந்து வாங்கியிருப்பார். அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். லக்னோ சூப்பர் ஜெயின்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஐபிஎல் வரலாற்றிலே எது வந்து பெஸ்ட் ஸ்கோர் அப்படின்னு பார்த்தோன்னா 257 அடிச்சிருக்காங்க பஞ்சாபுக்கு அகைன்ஸ்டாக 2023இல் அடித்தாங்க. இப்போ ரெண்டாவது பெஸ்ட் ஸ்கோராக கேகேஆர் அணிக்கு அகைன்ஸ்டாக கல்கட்டாவில் ஈடன் கார்டன்ஸில் அவங்க அடித்த 238 இந்த ரன் வந்து பதிவாயிருக்கு. இப்போ அவங்க 238 அடிப்பதற்கு வந்து முக்கியமான காரணம் யார் அப்படின்னா ஒரு 3 வீரர்களை வந்து நம்ம வந்து சொல்லலாம். மார்க்ராம் வந்து நல்லா அடித்தார், மிச்சல் மார்ஷும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். அடுத்து பார்த்தோன்னா நமக்கு வந்து நிக்கோல்ஸ் பூரனும் வந்து அதிரடியாக வந்து ஆடிருக்காரு. அதுலேயும் நிக்கோல்ஸ் பூரன் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு ரெக்கார்ட் லிஸ்ட்டில் வந்து இணைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும். அதாவது ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் கம்மியான பந்துகளில் 2000 ரன்களை அடித்த வீரர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ஆண்ட்ரே ரசல் தான் வந்து இந்த லிஸ்ட்டில் டாப்பில் வந்திருக்காரு. 1120 பந்தில் 2000 ரன்களை வந்து ஆண்ட்ரே ரசல் வந்து அடிச்சிருக்காரு. ரெண்டாவது இடத்துக்கு நிக்கோல்ஸ் பூரன் வந்திருக்காரு. பூரன் வந்து 1198 பந்தில் 2000 ரன்களை வந்து கடந்திருக்காரு. ஸோ முதல் ரெண்டு இடத்துல பார்த்தோன்னா ரெண்டு வெஸ்ட் இண்டியன் பிளேயர்ஸ் தான் வந்திருக்காங்க. அதுலேயும் வந்து வெஸ்ட் இண்டியன் பிளேயர்ஸை டார்கெட் பண்ணி நிக்கோல்ஸ் பூரன் வந்து அடித்தார். அதாவது இந்த கேமில் 15வது ஓவர் நரேன் வந்து போட்டிருப்பார். அந்த ஓவரில் 16 ரன் அடிச்சிருப்பாங்க. 2 சிக்ஸு நிக்கோல்ஸ் பூரன் வந்து நரேன் ஓவரில் வந்து அடிச்சிருப்பார். அடுத்த ஓவர் 16வது ஓவர் திரும்ப ரசல் வந்து உள்ளே வந்திருப்பார். அந்த ரசல் ஓவர்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் வந்து போயிருக்கும். பூரன் வந்து ஒரு சிக்ஸ் வந்து அடிச்சிருப்பார். பட் அந்த ஓவரில் ஒரு சிக்ஸோடு வந்து முடிச்சிட்டாரு. பட் திரும்ப பார்த்தீங்கன்னா 18வது ஓவரை ரசல் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இந்த ஓவர் தான் மேட்சை மாற்றின ஒரு ஓவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த ஓவரில் 24 ரன் அடிச்சிருப்பார் நிக்கோல்ஸ் பூரன். இந்த 24 ரன் அப்படிங்கிறத ஒரு 5 ரன்னு கம்மியாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் கேகேஆர் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதாவது இந்த ஓவரில் 3 4 2 6 வந்து அடிச்சிருப்பார் நிக்கோல்ஸ் பூரன். இது வந்து ஒரு பெரிய ஓவராக வந்து போயிருச்சு. ஏன்னா இந்த 18வது ஓவரில் 24 ரன்னு, 19வது ஓவரில் பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா 10 ரன் தான் கொடுத்துருப்பாரு. 20வது ஓவரில் வைபவ் அரோரா 11 ரன் தான் வந்து கொடுத்துருப்பாரு. அப்போ வந்து அந்த டெத் ஓவர்ஸில் இந்த ரசல் ஓவரில் தான் வந்து நிக்கோல்ஸ் பூரன் வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. அதன் விளைவாக பார்த்தீங்க அப்படின்னா நிக்கோல்ஸ் பூரன் வந்து செஞ்சுரி போடலை அப்படின்னாலுமே கூட ஓரளவுக்கு வந்து 87 ரன்கள் செஞ்சுரி வந்து நெருங்கிட்டார். அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மியான பந்தில் 36 பந்தில் 87 ரன், 7 4 8 6ன்னு வந்து அடிச்சிருப்பார். அடுத்த அண்ணன் கேகேஆர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடைசியில் ரிங்கு சிங் வந்து அவரால் முடிஞ்சதை வந்து ட்ரை பண்ணார். கடைசி ஒரு ஓவரில் 24 அடிக்கணும். அதுலேயும் கடைசி 3 பந்தில் வந்து 18 அடித்தா சூப்பர் ஓவர், மேட்ச் ட்ரா ஆகும், சூப்பர் ஓவர். ஆனால் கடைசி 3 பந்தில் வந்து 2 4 1 6 அடிச்சிருப்பார் ரிங்கு. அந்த 3 பாலும் 6 அடிச்சிருந்தார் அப்படின்னா சூப்பர் ஓவர் வரைக்கும் மேட்ச் போயிருக்கும். பட் ரிங்கு சிங்கால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹர்ஷித் ராணா தான் வந்து இருக்காரு. ரசல் மாதிரி ஒரு பிளேயரோ ரமன்தீப் மாதிரி ஒரு பிளேயரோ பேட்டிங் நல்லா ஆடக்கூடிய ஒரு பிளேயர் இருந்திருந்தாங்கன்னா ஈஸியாக கேகேஆர் வந்து வின் பண்ணியிருப்பாங்க. பட் ரிங்கு வந்து பவுலரை வச்சுக்கிட்டு ரொம்ப ட்ரை பண்ணார். 15 பந்தில் 38 ரன்கள், 6 4 2 6ன்னு அவரால் முடிஞ்ச பெஸ்ட்டை வந்து ரிங்கு சிங் வந்து இந்த கேமில் வந்து கொடுத்துருப்பாரு. ஸ்ட்ரைக் ரேட்டும் வந்து ரிங்கு தான் அதிகம். 253 ஸ்ட்ரைக் ரேட்டில் வந்து ஆடிருக்கார். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிக்கோல்ஸ் பூரனே வந்து தனக்கு கிடைச்ச விருதை ரிங்கு கிட்ட வந்து விட்டு கொடுத்து, என்னை விட பெரிய ஹிட்டர் வந்து ரிங்கு தான், அவர் பண்ணது தான் வந்து முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ரிங்கு வந்து மனதார பாராட்டியிருக்காரு. நன்றி.